Friends, welcome back to my channel. Ready பண்ண தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஒயிட் ரைஸ், உருளைக்கிழங்கு காரக்குழம்பு, கோஸ் பொரியல், மோர் தாளிச்சிருக்கேன். இன்றைக்கி ஒரு சிம்பிளான லஞ்ச் மெனு தான். உருளைக்கிழங்கு காரக்குழம்பு எப்படி ரெடி பண்ணேன்னு தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். உருளைக்கிழங்கு காரக்குழம்பு எப்படி ரெடி பண்ணேன்னு பார்க்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கிட்டு தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், வெந்தயம் சேர்த்துருக்கேன். கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம், கருவேப்பிலை போட்டு வதக்கிறேன். நல்லா வதங்கின அப்புறம் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். தக்காளி, உப்பு சேர்த்து நல்லா வதக்கலாம். ஆஸ் யூஷுவல் எப்பயும் வைக்கிற காரக்குழம்பு மாதிரி தான். இன்றைக்கி என்ன குழம்பு வைக்கிறதுனே தெரியல. திடீர்னு உருளைக்கிழங்கை கட் பண்ணி போட்டு ஒரு காரக்குழம்பு வச்சுட்டேன். நல்லா வதங்கினதும் தண்ணி சேர்த்து மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுட்டேன். மினிட்ஸ் கழித்து புளி தண்ணி சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு குழம்பு பாருங்கள் நல்லா கொதிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து வடகம் தாளித்து போட்டுக்கிறேன். இன்னுமே குழம்பு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.